ஓம் சாய்ராம். சாய் உறவுகளுக்கு என்னுடைய அன்பு வணக்கம். தொடர்ந்து சாய் ஜெயலலிதா சேனலுக்கு ஆதரவு கொடுக்குறீங்க, மிக மிக நன்றி. தொடர்ந்து கூட்டு பிரார்த்தனை எவ்ரி தேர்ஸ்டே வச்சுக்கிறோங்க. அதோட பலன் வந்து கூட்டு பிரார்த்தனையோட பலன் வந்து ரொம்ப அற்புதமாக இருக்குது, சரிங்களா? அதனால் எவ்ரி தேர்ஸ்டே குரு ஹோரையில் மார்னிங் வந்து six to seven, afternoon one to two, evening வந்து எயிட் டு நைன். அது அந்த நேரம் பாபாவுக்கு வெ ஒரு இது விளக்கு பொருத்திட்டு பால் சம்மந்தப்பட்ட பொருள் ஏதாவது வச்சுட்டு, வேறு எதுவும் இல்லைன்னா வெறும் பால், பால் இல்லைன்னா கல்கண்டு, கல்கண்டு இல்லைன்னா எது உங்களுக்கு ஒரு சுகரை கூட வைங்க. பாபாவுக்கு ஆரத்தி ப பண்ணுறப்போ ஏதாவது ஒரு ஃபுட்டு நம்ம வச்சுட்டு, பால் சம்மந்தப்பட்ட பொருளோ ஏதோ ஒன்று நம்ம வச்சுட்டு பிரார்த்தனை பண்ணிக்கிறோங்க. நம்மளோட குறைகளை கிரீவன்சஸை சொல்லிவிட்டு, இன் அடிஷன் டு that நம்ம சேனல் ப சாய் ஜெயலலிதா சேனல் வியூவர்ஸோட கஷ்டங்கள் எல்லாம் தீரணும், உலக மக்கள் எல்லாரும் நல்லா இருக்கணும்னு சொல்லிட்டு பிரார்த்தனை வச்சுக்கிருவோங்க. அந்த பிரார்த்தனை ரொம்ப அற்புதமாக வேலை செய்யுதுங்க. நான் கொஞ்ச நாளாக வந்து வீடியோ போடலை, கொஞ்ச நாளாக இல்லை, சில மாதங்களாகவே போடலை. ஏன்னா இங்கே வந்து நான் ஆஸ்திரேலியா வந்திருக்கேங்க. ஆஸ்திரேலியாவில் பிரிஸ்பேன் சிட்டிக்கு வந்திருக்கேன் நான். அங் இதை பாருங்களேன், இங்கே தான் நாங்கள் குவீன்ஸ்லாண்ட் யூனிவர்சிட்டின்னு அது பக்கத்தில் இருக்குது எங்கள் வீடு. இங்கே தான் நாங்கள் இருக்கோம். எவ்வளோ அழகாக இருக்குது பாருங்கள் இந்த ஊர். அப்படியே ஃபுல்லாகவே ஒரு வீடுன்னு வச்சுக்கிட்டா அவ்வளோவுமே அப்படியே க்ரீன்ஸ் இருக்குங்க. நிறைய மரங்கள் சுற்றி பாருங்கள். எந்த வீட்லேயாவது இது க்ரீனரி இல்லாமல் இருக்கவே இருக்காதுங்க. ரொம்ப மெயின்டைன் பண்ணுறாங்க. அதனால தான் பொல்யூஷனே இல்லாமல் ரொம்ப அழகாக இருக்குங்க இங்கே, சரிங்களா? பாபா வாழ்ந்த காலங்கள்லேயும் சரி, பாபா மறைவுக்கு பின்னாலேயும் சரி, நிறைய அற்புதங்கள் வந்து நடந்துக்கிட்டே தாங்க இருக்குது. அந்த அற்புதங்களில் வந்து ஒரு சிலது வந்து நிறைய நம்ம சொல்லியிருக்கோம். பட்டு சில இது வந்து குறிப்பிட்டு சொல்கிறது மாதிரி இந்த வாரம் நான் பார்த்த இதுங்க, ஒரு சின்ன கிருஷ்ண ராஜ் பகதூர்னு சொல்லிட்டு ஒருத்தர், அவர் பாபா வாழ்ந்த காலத்தில் பாபாவோட அற்புதங்களை பற்றி அவர் வந்து உணர்ந்தவர், சரிங்களா? அப்புறம் அதுக்கு பிறகு வந்து பாபாவோட மறைவுக்கு பிறகும் தொடர்ந்து அவரோட அருள் வந்து பெற்றுட்டு தான் இருந்திருக்காங்க. இந்த இது சொல்கிறப்ப, இன்சிடென்ட் சொல்கிறப்போ அவர் தேர்ட்டி சிக்ஸில் சொல்லியிருக்காரு, நைன்டீன் தேர்ட்டி சிக்ஸில், சரிங்களா? அப்போது ஒரு நாள் அவர் பாபாவை வந்து பார்க்க போயிருக்காங்க. பாபா பார்க்க அவரோட பாபாவோட அனுபவம் வந்து அவருக்கு எப்படி கிடைச்சதுன்றது அது ரொம்ப பெரிய விஷயம். அது ஒரு கதையாகவே சொல்லணும். இதில் வந்து அவரோட எக்ஸ்பீரியன்ஸ், சில எக்ஸ்பீரியன்சஸ் மட்டும் சொல்கிறேன், சரிங்களா? அப்போ ஒரு தடவை பாபாவை பார்க்க அவர் போயிருப்பார்.
போகிறப்ப எல்லாரும் பாபாவுக்கு வந்து மாலைகள்லாம் வாங்கிட்டு வந்திருப்பாங்க. நிறைய பூக்களாலான மாலைகள்லாம் இருக்கும். இவர் மறந்துடுவார், எதுவுமே வாங்கிட்டு போகல. ஒரு மாதிரி அவர் கில்ட்டியாக ஃபீல் பண்ணுவார். எல்லாரும் பாபாவுக்கு வாங்கிட்டு வந்திருக்காங்க, நம்ம மட்டும் ஒன்றுமே வாங்கலையே அப்படின்னு சொல்லிட்டு ஒரு மாதிரி குற்ற உணர்வோடு. ஆனால் பாபா போய் கும்பிடுறதுக்கு போவார். அப்போது பாபாவுக்கு அப்படியே வெயிட்டு தாங்க முடியாது, அவ்வளோ மா மாலைகளெல்லாம் அலங்கரிச்சிருப்பாங்க. அப்போ பாபா என்ன பண்ணுவார், பாதி மாலையை கழட்டி பக்கத்தில் வச்சுட்டு அவர் சொல்வார், ஏன்னா எவ்வளோ பூக்கள் பார்த்தியா, எவ்வளோ மாலைகள் பாரு, இது எல்லாமே நீ எனக்கு போட்டது தான் அப்படின்வார். அப்படியே அவருக்கு அப்படியே மனசு உருகிடுவார். இவர் வா மாலை வாங்கிட்டு போனேன்றது கூட பெருசு இல்லைங்க, அவரை எல்லா மாலைகளுமே இது நீ போட்டது தான் சொன்னோன்னே அவருக்கு ரொம்ப இதாக இருக்கும். அதுக்கு பிறகு ஒரு தடவை இந்தூர் பஸாருக்கு போயிருப்பார். பஸாருக்கு போகிறப்போ பாபாவுக்கு வந்து எல்லாருமே ராமநவமிக்கு இதெல்லாம் ஷால் எல்லாம் வாங்கிட்டு போய் கொடுப்பாங்க. அந்த ஷால் எல்லாம் வாங்கிட்டு போய் கொடுக்குறப்போ அவர் பாபா என்ன பண்ணுவார், அந்த ஷாலெல்லாம் ப்ளெஸ் பண்ணிவிட்டு மொத்தமாக எடுத்து வச்சுருவாங்க. போகிறப்ப அவங்க அவங்கள்ட்ட யார் யாருதுன்னு சொல்லிட்டு கொடுத்துருவாங்க. அந்த மாதிரி இவர் என்ன பண்ணுவார், இந்தூரில் ஒரு அழகான மஸ்லின் கிளாத்துங்க, ஃபைவ் ஃபீட்டு நீளம், ஆறு அடி அகலம், நல்ல பெரிய கிளாத்து. ஆனால் மடித்தா வந்து ஒரு குட்டி பேக்கெட்டில் சிக்ஸ் இன்ட்டு சிக்ஸுக்குள்ளே மடிகிற மாதிரி, சின்ன பேக்கெட்டில் மடிகிற மாதிரி அவ்வளோ வேலைப்பாடான ஒரு துணி வாங்கியிருப்பார் அவர் கிளாத்து. பாபாவுக்கு வாங்கிட்டு இதை வந்து பாபா வந்து எல்லாருக்குமே யூஸ்வலாக திருப்பி கொடுத்துருவாரு. அப்படி திருப்பி கொடுக்காம இதை பாபாவே வச்சுக்கிட்டாங்கன்னா எவ்வளோ நல்லா இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு அவர் என்ன பண்ணுவார், ஆசைப்படுவார். அது மாதிரி எல்லாரும் லைனாக போய் அந்த இதில் வந்து பாபாவுக்கு வந்து கொடுப்பாங்க. கொடுக்குறப்ப இவர் என்ன பண்ணுவார், அந்த அந்த பாக்கெட்டை வந்து அவரோட ஷர்ட்டோட பேக்கெட்டுக்குள்ளே வச்சுக்கிடுவாங்க. ஷர்ட்டோட பாக்கெட்டுக்குள்ளே வச்சுட்டு அதை கொண்டு போய் என்ன பண்ணுவார், பாபாவை தரிசிக்க போகிறப்போ பாபா கையில் கொடுக்காம அவர் அவர் உட்காந்துருப்பார்ல ஒரு சின்ன மேட்ரஸ், அந்த காடிக்கு அடியில் வந்து என்ன பண்ணுவார், அதை வச்சிருவாருங்க. வச்சுட்டு இது சுற்றி வந்துட்டு வந்து வெயிட் பண்ணிகிட்டு இருப்பாங்க. எல்லாருக்கும் ஷாலை வந்து முடிஞ்ச பிறகு ரிட்டர்ன் பண்ணுவாங்க. அப்போ ரிட்டர்ன் பண்ணுறப்ப இவரோடது வந்திருக்காதுல, ஏன்னா அவர் ஒளிச்சில் வச்சுட்டு வந்திருக்காரு. அப்போ அவர் என்ன பண்ணுவார், சந்தோஷமாக வெயிட் பண்ணிகிட்டு இருப்பார். அப்போ பாபா எல்லாரும் கொடுத்த பிறகு எந்திரிப்பார். எந்திரிச்சிட்டு இந்த மேட்ரஸை கொஞ்சம் சுத்தம் பண்ணுங்க, இந்த மேட்ரஸ்லாம் க்ளீன் பண்ணு அப்படின்னு. அப்போ அந்த மேட்ரஸை வந்து சுத்தம் பண்ணுறப்போ அதுக்கு அடியில் தான் வந்து இவர் கொடுத்த அந்த மஸ்லின் கிளாத் இருக்கும். அந்த மஸ்லின் கிளாத்தை எடுத்து பாபா இதுக்கு அடியில் ஒரு இது இருக்குது, பேக்கெட் இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு என்ன பண்ணுவாங்க, அந்த பாக்கெட்டை அந்த பேக்கெட்டை வந்து கொடுப்பாங்க. கொடுத்தப்போ பா பாபா அதை விரித்து பார்த்துட்டு பிரிச்சுட்டு அதை எடுத்து அவர் மேலே போட்டுக்கிடுவார். மேலே போட்டு எனக்கு எவ்வளோ அழகாக இருக்குல்ல இது அப்படின்னு சொல்லிட்டு அவர் கிருஷ்ணராஜை பார்த்து சிரிப்பார். அவருக்கு எப்படி இருக்கும், இதை வந்து நான் தரமாட்டேன், நான் யாருக்கும் தரமாட்டேன், நானே வச்சுக்குவேன் அப்படின்வாரு. இவருக்கு ரொம்ப சந்தோஷமாயிடும். அடுத்தது வந்து புக்ஸு. புக்ஸு வந்து எல்லாரும் என்ன பண்ணுவாங்க, பாபாட்ட கொடுத்து வாங்குவாங்க. இந்த குரு சரித்திரம், அப்புறம் பகவத்கீதை, இந்த மாதிரி நிறைய ஸ்ரீராம விஜயம், இந்த மாதிரிலாம் நிறைய புக்ஸ் வந்து பாபாட்ட கொடுத்து அவரை வந்து ப்ளஸ் பண்ணி தருவார். அதை வந்து வாங்குவாங்க எல்லாரும். வாங்கிட்டு போய், ஏன்னா அதில் அது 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 படித்தா வந்து நல்ல நமக்கு நாலேஜ் கிடைக்கும், பாபா ப்ளஸ் பண்ணது அப்படின்னு சொல்லிட்டு என்ன பண்ணுவாங்க, அந்த இதை வந்து புக்ஸு வாங்கிட்டு போவாங்க. அப்போ இவர் வந்து என்ன பண்ணுவார், புக்கு வாங்கிட்டு போக மாட்டார். புக்கு வாங்காமல் போயிருப்பார், வேணும்னு போல் தற்செயலாக நடந்தது, அவர் புக்கு வாங்கிட்டு போகல. அப்போ புக்கு வாங்கிட்டு போகாமல் போனப்போ எல்லாருக்கும் புக்ஸை எடுத்து ப்ளஸ் பண்ணிட்டு பாபா கொடுத்துட்டு, பாபா அவர் கிருஷ்ணராஜ் பத் சொல்வார், அவங்க வந்து பிரம்மத்தை தேடி இந்த புக்ஸ் எல்லாம் படிக்கிறாங்க, ஆனால் உன்னோட பிரம்மம் நான் தானே, உன்னோட மைண்ட்லேயும் நான் தான் இருக்கேன், உன்னோட இதயத்துலேயும் நான் தான் இருக்கேன், உனக்கு வேணுமா அப்படின்னாரு. அப்போது அவருக்கு எப்படி இருக்குங்க, நானே தான் உன உனக்கு உனக்கு எல்லாமே நானாக இருக்கனே, நீயே ஃபீல் பண்ணுறேன்ற மாதிரி சொல்லுவார். அடுத்து ஒரு இன்சிடெண்ட்டு என்ன ஆகும்னா, ஒரு நாள் லஞ்ச் முடிச்சுட்டு இவர் வீட்டுக்கு போயிடுவார், அங்கே இதுக்கு போயிடுவார். போன பிறகு பாபா ஒரு ஆள் அனுப்பிச்சு இது பண்ணும், சாத்தியவாடாவில் இருப்பார். ஒரு ஆள் அனுப்பிச்சு இவர் வந்து பாபா கூப்பிட்டு அனுப்புவார், கிருஷ்ணராஜ் போய் கூப்பிடு அப்படின்னு சொல்லிட்டு. அப்போ இவர் வருவார். வந்த உடனே யாருமே இருக்க மாட்டாங்க அந்த டைமில். கூட கூப்பிட வந்தார்ல ஒரு ஆள், அவரையும் நீ போ அப்படின்னு சொல்லிடுவார் பாபா. அவங்க அவர் போயிடுவார். பாபாவும் இவரும் மட்டும்தாங்க தனியாக இருக்காங்க. அப்போது தனியாக இருக்கிறப்போ பாபா சொல்வார், இங்கே உட்காரு, நான் உனக்கு ஏதாவது ஒன்று கொடுக்கணும்னு நினைக்கிறேன் அப்படின்வார். சொல்லுங்கள் பாபா அப்படின்னு. அப்போ அவர் சொல்வார், உனக்கு மாதம் வந்து அஞ்சு ரூபாயில் வந்து உனக்கு சம்பளம் கிடைக்கிற மாதிரி வேணுமா, வருமானம். அப்போ ஃபைவ் ருபீஸ்னால் இப்போ கிட்டத்தட்ட ஐம்பதாயிரம் மாதிரின்னு வச்சுக்கோங்களேன். இல்லை நூறுரூபா கிடைக்கிற மாதிரி உனக்கு வருமானம் வேணுமா, உனக்கு என்ன வேணுன்றது நீ என்கிட்ட கேளு, நான் இப்போ உனக்கு தருவேன் அப்படின்வார். இவர் என்னடா அது, இவர் இப்படி டெஸ்ட் வைக்கிறாரே நமக்கு, நம்ம நம்மளை பற்றி நம்ம எவ்வளோ அதிகமாக ஆசைப்படுறோன்னு தெரிஞ்சுக்கிறதுக்கா பாபா நம்மக்கிட்ட கேட்குறாரா அப்படின்னு சொல்லிட்டு இவர் என்ன பண்ணுவார், பாபா எனக்கு வந்து எதுவுமே வேணாம், எனக்கு எத்தனை பிறவி நான் எடுத்தாலும் எந்த பிறப்பாக நான் பிறந்தாலும் நான் வந்து உங்களோட அருள் வந்து எனக்கு கிடைக்கணும், எனக்கு அது மட்டும் இருந்தால் போதும், எனக்கு வேறு எதுவுமே வேணாம், என் கூ நான் உங்கள் கூட எ எத்தனை ஜென்மத்துலேயும் நான் இருக்கணும், இனி வர ஜென்மங்கள்லேயும் இருக்கணும். அப்போ பாபா என்ன பண்ணுவார், முதல்ல வந்து இவர் கேட்குறதுக்கு கொஞ்சம் தயங்கிட்டு யோசனை பண்ணிகிட்டு இருப்பார். தயங்கிட்டு யோசனை பண்ணுறப்போ பாபா என்ன பண்ணுவார், இப்படி இந்த நாடியை பிடிச்சி சொல்லு, உனக்கு என்ன வேணும், நீ என்ன கேட்டேனாலும் நான் தருவேன் அப்படின்னு சொல்லிட்டு கொஞ்சுவார் சின்ன கிருஷ்ணராஜ. கொஞ்சின பிறகு தான் அவர் சொல்வார், இல்லை பாபா எனக்கு நீங்கள் மட்டும் இருந்தால் போதும் அப்படின்னு சொல்வார்.
அப்போது பாபா சொல்வார், இந்த ஜென்மம் இல்லை, இன்னும் எத்தனை ஜென்மம்னாலும் உன் கூட இருப்பேன், உனக்கு உறுதுணையாக இருப்பேன், உன்னை வந்து நான் தான் வழி நடத்துவேன் அப்படின்னு சொல்லிட்டு அவருக்கு ப்ளெஸ் பண்ணி அனுப்புவாருங்க. இது வந்து அவர் பாபா இறந்து ஒரு முப்பது வருஷம் கழித்து பெரிய அவர் லாயர் ஆகிட்டார், ரொம்ப சக்ஸஸ்ஃபுல்லானார். இது சொன்னப்போ நைன்டீன் தேர்ட்டி சிக்ஸில் சொல்லியிருக்காரு. பாபாவோட அற்புதங்கள் வந்து எவ்வளவோ நடக்குதுங்க. இங்கே இப்போ எனக்கு ஆஸ்திரேலியாவில் நடந்த அனுபவத்தை நான் முக்கியமாக சொல்லணுங்க. இங்கே வந்து மார்ச்சில் வந்து ஃபிஃப்த் இருக்கும், மார்ச் ஃபிஃப்த்து போல் இங்கே ஆல்ஃப்ரெட் சைக்ளோன்னு சொல்லிட்டு, சைக்ளோன் தான் பேர் வச்சிடுறாங்கல்ல, அதில் ஆல்ஃப்ரெட் சைக்ளோன்னு சொல்லிட்டு இங்கே இங்கே எத்தனையோ டிகேட்ஸில் கிட்டத்தட்ட ஒரு ஃபிஃப்டி இயர்ஸாக வந்து இங்கே வந்து சைக்ளோனே இவங்க பார்த்ததில்லைங்க. உங்களுக்கு என்ன அதை பற்றின அனுபவமும் கிடையாது. ஆனால் நம்ம வந்து சென்னையிலேருந்து வந்தவங்க, நம்ம எப்பயுமே பார்க்குறவங்க தானே. நமக்கு ம எவ்ரி டிசம்பர் நமக்கு தெரியும் இப்போ புயல் வரும், இப்போ இது வரும்னு சொல்லிட்டு. ஸோ நான் வந்து கொஞ்சம் பய பயப்பில்லை. ஆனால் ஒரு இன்சிடெண்ட் வந்து இங்கே என்னென்னா, நம்ம வீடுகளை மாதிரி நான் இப்போ உங்களுக்கு அதுக்காக தான் நான் காட்டினேன், இங்கே நாங்கள் இருக்கிற ஏரியாவை காட்டினேன். நம்ம வீடு மட்டும் இல்லைங்க, எல்லார் வீடுமே மோஸ்ட்லி கான்க்ரீட்டால் கட்டின வீடு கிடையாது. இங்கே ஃபுல்லாகவே வுட்டால் தான் கட்டியிருப்பாங்க. மோஸ்ட்லி பார்ட்டிஷன் கூட அந்த கார்ட்போர்டு வச்சு இந்த இதில் தான் மறைச்சிருப்பாங்க. எவ்வளோ பெரிய பணக்கார வீடுகள்லையுமே அப்படி தான் கட்டியிருப்பாங்க. ரொம்ப அந்த பழைய காலத்து வீட்டில் தான் அந்த கான்க்ரீட்டில் கட்டியிருப்பாங்க. இப்போ இருக்கிறதெல்லாம் ரொம்ப புதுமையாக இருக்கும். வீடெல்லாம் ரொம்ப தோட்டம் அது இதுன்னு வச்சுட்டு ரொம்ப அழகாக இருக்கும். ஆனால் அட்டையில் தான் கட்டியிருப்பாங்க, மோஸ்ட்லி வுட்டு. அப்போது இங்கே நாங்கள் வந்து ரொம்ப பயந்துட்டோம். என்னென்னா சைக்ளோன் எத்தனையோ கிலோமீட்டர் ஸ்பீடில் வரும், ஒன் சிக்ஸ்டி ஒன் எயிட்டி இந்த மாதிரி வரும் அப்படின்னாங்க. அப்போது பயந்து போய் என்ன பண்ணோம், போய் எங்கள் வீட்டில் இருக்கிறது வந்து கரண்ட் அடுப்பு தான். ஸோ எலக்ட்ரிசிட்டி இல்லைன்னா நாங்கள் சாப்பாடு கூட செய்ய முடியாது. இங்கே வந்து என்ன பண்ண முடியும், இதுக்காக போய் நாங்கள் கேஸ் ஸ்டவ் இதெல்லாம் வாங்க முடியாது. திடீர்னு வந்து இந்த இது வந்தது, அறிவிப்பு வந்தது. ஸோ போய் வாட்டர்லாம் வாங்கி வச்சிட்டோம். கொஞ்சம் எது எது நம்ம இந்த பொட்டேட்டோ சிப்ஸு, ப்ரெட்டு, ஃப்ரூட்ஸு இந்த மாதிரி கொஞ்சம் இது ராவாக எது எது சாப்பிட முடியுமோ கொஞ்சம் ஒரு ரெண்டு நாளைக்கு புளியோதரை இதெல்லாம் செஞ்சு வச்சுக்கிட்டேங்க. இது சப்பாத்தி கொஞ்சம் செஞ்சு இந்த மாதிரி தான் செஞ்சு வச்சுட்டு நாங்கள் பாட்டில்ஸ், தண்ணி பாட்டில்ஸ்லாம் நிறைய வாங்கி வச்சுட்டு புயலுக்காக வெயிட் பண்ணிகிட்ருக்கோம். பயங்கர ஃபோர்ஸாக அடிக்குதுங்க. நிறைய இதெல்லாம் அந்த இந்த கோல்ட் கோஸ்ட்டுன்னு சொல்லுவாங்க, அங்கெல்லாம் நிறைய சேதம் ஆயிடுச்சு.
என் பையன், நான் வந்து பயப்படல, பட் இருந்தாலுமே பய என் பையன் வந்து ரொம்ப பயந்துட்டான். அம்மா நான் தெரியாதனமாக இத்தனை வருஷத்தில் நடந்ததே இல்லையாங்க, இப்போ நான் இந்த வந்திருக்கிற வருஷம்தான் இது நடந்திருக்கு. அப்போது அவன், நீங்கள் அங்கே இருந்தால் கூட பரவாயில்லம்மா, பாவம் உங்களையும் கூட்டிகிட்டு வந்து நான் இங்கே வச்சுருக்கேனே, ஏதாவது ஒன்று எமர்ஜென்சின்னா நான் என்னம்மா பண்ணுவேன் தனியாக உங்களை வச்சுட்டு அப்படின்னு சொல்லி ரொம்ப பயந்துட்டான். இதுக்கு ஃப்ளட்டு வந்து ஒரு நாங்கள் இருக்கிறது லைட்டாக ஒரு ஃபஸ்ட் ஃப்ளோர் மாதிரி ஒரு இடம் நாங்கள் இருக்கிறது. அதனால் கிரவுண்ட் ஃப்ளோர்கிட்ட கிரவுண்ட் ஃப்ளோரில் இருக்கிறவங்கள்ட்ட சொல்லிட்டோம், உங்களுக்கு ஏதாவது இஷ்யூஸ் ஃப்ளட்டு வந்துருச்சுன்னா நீங்கள் வந்து மேலே வந்துடுங்க, ரொம்ப வந்து காற்று அடிச்சதுன்னா நாங்கள் வந்து கீழே வந்துடுறோம் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு அரேஞ்ச்மெண்ட்லாம் பண்ணி வச்சுட்டோங்க. அப்புறம் என் பையன்கிட்ட சொன்னேன், ரொம்ப பயந்துட்டான். அப்போ சொன்னேன், தம்பி நீ ஸ்தவன மஞ்சரி படி. எப்பயுமே நான் சொல்லுவேன், உங்களுக்கும் சொல்லுவேன், ஸ்தவன மஞ்சரி என்ன ஒரு பிரச்சனைனாலும் உங்களுக்கு கண் கண்ட ஒரு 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 எமர்ஜென்சியை வந்து ஒரு கிரைசிஸை வந்து நீங்கள் ஓவர் கம் பண்ணோன்னா இம்மிடியேட்டாக யோசிக்கவே யோசிக்காதீங்க, ஸ்தவன மஞ்சரி எடுத்து படிக்க தொடங்கிடுங்க. அப்போது ஸ்தவன மஞ்சரி எடுத்து நீ படிப்பா அப்படின்னு அவன் சரின்னு சொல்லிட்டு, நம்ம ஊருக்கு தாங்க உபதேசம். அப்போ நம்ம வீட்டில் இருக்கிற பிள்ளைங்க வந்து என்னதான்னாலும் என் பொண்ணு படிக்கும், என் பொண்ணுமே வந்து அதுக்கு டைம் அது நான் எங்களுக்கு வேலை இருக்குது அது இருக்குது இது இருக்குன்றவாங்க. இவன் உக்காந்து மூணு நாள் வீட்டில் தானே இருந்தோம், ஸ்தவன மஞ்சரி தாங்க படித்தான். ஸ்தவன மஞ்சரி படித்தது பக்கத்தில் ஒரு ஒரு ரெண்டு ஸ்டாப்பிங் தள்ளி அங்கெல்லாம் கரண்ட் இல்லை, மழை தண்ணி, ரொம்ப எல்லாருமே கஷ்டப்பட்டிருக்காங்க. குடிக்கிறது கூட தண்ணி இல்லாமல் ரொம்ப கஷ்டப்பட்டிருக்காங்க, ஃப்ளட்டெல்லாம் வந்துடுச்சு. ஆனால் நாங்கள் இருக்கிற ஏரியாலங்க பாபாஸ் கிரேஸு எங்களுக்கு எந்த ஒரு பிரச்சனையும் வரலைங்க. அவ்வளோ அழகாக, அதாவது நார்மலாக நாங்கள் எப்பயும் இருந்தோமோ அதே மாதிரி இருந்து அந்த பீரியட் வந்து நாங்கள் அந்த சைக்ளோனை வந்து கிராஸ் பண்ணோங்க. எந்த ஒரு பிரச்சனையும் எங்களுக்கு வரவே இல்லை. பட் அவ என் பையனோட ஃப்ரெண்ட்ஸில் ரொம்ப கஷ்டப்பட்டோன்ட்டு சொன்னாங்க. எங்களுக்கே எந்த பிரச்சனையும் வரவே இல்லை. முக்கியமான காரணம் ஸ்தவன மஞ்சரி. அதனால் நான் சொல்கிறது, சத்சரிதம் படிங்க, ரெண்டு அத்தியாயம் படிக்கிறீங்களே, இன் அடிஷன் டு that ஸ்தவன மஞ்சரியில் டெய்லிங்க ஒரு ரெண்டு பக்கம் படிங்க நீங்கள். அந்த ஸ்தவன மஞ்சரி வந்து பயங்கரமான ஒரு ஆயுதங்க. அவர் பாபா வாழ்ந்த காலத்திலேயே நமக்கு வந்து அவர் வாழ்த்திட்டு கொடுத்தது, சரிங்களா? அதனால் எவ்ரி தேர்ஸ்டே வந்து கூட்டு பிரார்த்தனை வச்சுக்கோங்க. முடிஞ்ச வரைக்கும் நான் சொல்கிற மாதிரி அன்னதானம் போடுங்க. எப்பயுமே நல்லதே நினைப்போங்க, நல்லதே நடக்கும், சரிங்களா? தொடர்ந்து இனிமேலும் வீடியோஸ் போட்டுடுறேன், ரொம்ப சாரி, சரிங்களா? எண்ணம் போல் வாழ்வு, நல்லதே நினைப்போம், நல்லதே நடக்கும். ஓம் சாய்ராம், ஜெய் சாய்ராம், ஜெய் சாய்ராம்.